சற்று நேரம் அந்த கூட்டத்தில் ஒருவருக்கொருவர் ஏதோதோ பேசி விவாதித்துக் கொண்டிருந்தார்கள் பல குரல்கள் ஒருங்கே கலந்து ஒழித்தபடியால் வந்தியத்தேவன் காதில் ஒன்றும் தெளிவாக விழவில்லை வரையர் உரத்த குரலில் பழுவூர் மன்னர் கேட்டதற்கு நாம் மறுமொழி சொல்ல வேண்டாமா தலைக்கு தலை பேசிக்கொண்டிருந்தால் என்ன ஆகிறது இரவு மூன்றாம் ஜாமம் ஆகிவிட்டது அதோ சந்திரனும் வந்துவிட்டது என்றார் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது என்னை போல் இன்னும் சிலருடைய மனதிலும் அது இருக்கலாம் பழுவூர் தேவர் கோபித்துக் கொள்ளவில்லை என்றால் அதை பற்றி கேட்க விரும்புகிறேன் என்று ஒருவர் கூறினார் இப்போது பேசுகிறது வணங்காமத்தானே எழுந்து நன்றாக வெளிச்சத்திற்கு வரட்டும் என்றார் பழுவேட்டரர் ஆமாம் நான் தான் இதோ வெளிச்சத்துக்கு வந்துவிட்டேன் என்னுடைய கோபத்தை எல்லாம் நான் போர்க்களத்தில் காட்டுவதுதான் வழக்கம் பகைவரிடம் காட்டுவது வழக்கம் என் நண்பர்களிடம் காட்ட மாட்டேன் ஆகையால் எது வேண்டுமானால் மனம் விட்டு கேட்கலாம் அப்படியானால் கேட்கிறேன் சுந்தர சோழ மகாராஜாவின் பேரில் பழுவேட்டரையர் என்ன குற்றம் சொல்கிறாரோ அதே குற்றத்தை பழுவேட்டரையர் மீது சிலர் சுமத்துகிறார்கள் அதை நான் நம்பாவிட்டாலும் இந்த சமயத்தில் கேட்டு தெளிய விரும்புகிறேன் என்றார் வணங்காமுடியார் அது என்ன எப்படி விவரம் சொல்ல வேணும் பழுவேவர் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பெண்ணை மனது கொட்டது நமக்கு எல்லோருக்கும் தெரியும் இப்போது சம்புவரையர் கோபத்தினால் வணங்காமுடியாரை பேசாமல் தடுத்தார் சம்புவரையரை பொறுமையாக இருக்கும்படி நான் ரொம்பவும் கேட்டுக்கொள்கிறேன் வணங்காமுடியார் கேட்க விரும்புவதை தாராளமாக கேட்கட்டும் மனதில் ஒன்றை வைத்து கொண்டிருப்பதை விட கேட்டுவிடுவதே நல்லது ஐம்பத்தைந்து வயது பிராயத்துக்கு மேல் நான் ஒரு பெண்ணை மணந்து கொண்டது உண்மைதான் அதை தாராளமாக ஒப்புக்கொள்கிறேன் ஆனால் நான் தான் கலியுக ராமவதரன் என்றும் எப்போதும் சொல்லி கொண்டதில்லை ஏகபத்தினி விரதன் என்றும் சொல்லிக் கொண்டவன் இல்லை அந்த பெண்ணை நான் காதலித்தேன் அவளும் என்னை காதலித்தாள் பழந்தமிழ் நாட்டு முறைப்படி இஷ்டப்பட்டு மணந்து கொண்டோம் இதில் என்ன தவறு ஒரு தவறும் இல்லை என்று பல குரல்கள் எழுந்தன மனம் புரிந்து கொண்டது தவறு என்று நானும் சொல்லவில்லை நம்மில் யார்தான் விரதம் கொண்டவர்கள் ஆனால் ஆனால் என்ன தயங்காமல் மனதை திறந்து கேட்டுவிடுங்கள் புது மனம் புரிந்து கொண்ட இளையராணியின் சொல்லை எல்லா காரியங்களிலும் பழுவேட்டறி கேட்டு நடப்பதா என்று சிலர் சொல்கிறார்கள் ராஜரீக காரியங்களில் கூட இளையராணியின் யோசனையை கேட்பதாக சொல்லுகிறார்கள் தாம் போகுமிடமெல்லாம் இளையராணியையும் அழைத்துப் போவதாக சொல்லுகிறார்கள் இப்போது கூட்டத்தில் ஒரு சிற்ப சப்தம் எழுந்தது சம்புவரையர் குதித்து எழுந்து சிரித்தது யார் உடனே முன் வந்து சிரித்ததற்கு காரணம் சொல்லட்டும் என்று கர்ஜித்து கத்திய உரையிலிருந்து உருவினார் நான் தான் சிரித்தேன் பதற வேண்டாம் சம்புவரையரே என்றார் பழுவேட்டரர் பிறகு வழங்காமடியாரே தாலிகட்டி மணந்த மனைவியை நானும் போகும் இடத்துக்கெல்லாம் அழைத்துப் போவது குற்றமா அவ்விதம் நான் பல இடங்களுக்கு அழைத்துப் போவது உண்மைதான் ஆனால் ராஜரீக காரியங்களில் ராணியின் யோசனையை கேட்கிறேன் என்று சொல்லுவது மட்டும் தப்பு அவ்விதம் நான் ஒரு நாளும் செய்வதில்லை அப்படியானால் இன்னும் ஒரே ஒரு சந்தேகத்தை மட்டும் நிவர்த்தி செய்யும்படி பழுவூர்த்தியவரை வேண்டிக் கொள்கிறேன் அந்தபுரத்தில் இருந்திருக்க வேண்டிய பல்லக்கு இங்கே நாம் அந்தரகமான யோசனையை செய்யும் இடத்திற்கு ஏன் வந்திருக்கிறது பல்லக்கிற்குள்ளே யாராவது இருக்கிறார்களா இல்லையா இல்லை என்றால் சற்று முன்பு கேட்ட கணைப்பு சத்தமும் வளையல் குலுங்கும் சத்தமும் எங்கிருந்து வந்தன இவ்விதம் அணங்காமனியார் கேட்டதும் அந்த கூட்டத்தில் ஒரு விசித்திரமான சத்தம் நிலவிற்று பலருடைய மனதிலும் இந்த கேள்வியும் எண்ணமும் தோன்றியிருந்தபடியால் வணங்காமுடியாரை எதிர்த்து யாரும் உடனே துணிவுடன் பேசவில்லை சரியான கேள்வி மறுமொழி சொல்ல நான் கடமைப்பட்டவன் இந்த கூட்டம் களைவதற்கு முன்னால் உங்கள் சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறேன் இன்னும் நிறைய நாளிகை பொறுத்திருக்கலாம் அல்லவா அவ்வளவு நம்பிக்கை என்னிடம் உங்களுக்கு இருக்கிறது பழுவேட்டரையர் இருக்கிறது பழுவேட்டரையரிடம் எங்களுக்கு பரிபூரண நம்பிக்கை இருக்கிறது என் குரல்கள் கூவின மற்றவரைக் காட்டிலும் பழுவேட்டரையரிடம் எனக்கு பக்தியும் மரியாதையும் குறைவு என்று யாரும் எண்ண வேண்டாம் அவர் மனதை திறந்து கேட்கச் சொன்னபடியால் கேட்டேன் மற்றபடி அவர் இட்ட கட்டளையை நிறைவேற்ற இருக்கிறேன் இந்த கணத்தில் என் உயிரை கொடுக்கச் சொன்னாலும் கொடுக்க சித்தம் என்றார் வணங்காமடியார் வணங்காமுடியாரின் மனதை நான் அறிவேன் நீங்கள் எல்லோரும் என்னிடம் வைத்துள்ள நம்பிக்கையையும் அறிவேன் ஆகையால் இன்று எதற்காக கூடினோமோ அதை பற்றி முதலில் முடிவு கொள்வோம் சுந்தர சோழ மகாராஜா நீடுடி இவ்வுலகில் வாழ்ந்து இந்த சோழ சாம்ராஜ்யத்தை ஆளட்டும் ஆனால் ஒருவேளை ஏதாவது அவருக்கு நேர்ந்துவிட்டால் வைத்தியர்களுடைய வாக்கு பளித்துவிட்டால் சில நாளாக தோன்றி வரும் தூமகேது முதலிய உற்பாதங்கள் பழித்துவிட்டால் அடுத்த இந்த சோழ சாம்ராஜ்யத்தின் பட்டத்திற்கு உரியவர் யார் என்பதை நாம் தீர்மானிக்க வேண்டும் அது விஷயமாகத்தான் தங்கள் கருத்தை தெரிவிக்கும்படி கோருகிறோம் தங்களுடைய கருத்துக்கு மாறாக சொல்லக்கூடியவர்கள் இந்த கூட்டத்தில் யாருமில்லை அது சரியல்ல ஒவ்வொருவரும் சிந்தித்து தாங்கள் கருத்தை வெளியிட வேண்டும் சில பழைய செய்திகள் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன் மகாவீரரும் மகா ஞானியும் புண்ணிய புருஷருமாகிய கண்டராதித்த தேவர் யாரும் எதிர்பாராத வண்ணம் இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்னால் காலமானார் அச்சமயம் அவருடைய புதர்வர் மதுராந்தக தேவர் ஒரு வயது குழந்தை ஆகவே தமது தம்பி அருஞ்சிய தேவர் பட்டத்துக்கு வரவேண்டும் என்று திருவாய் மலர்ந்து விட்டு போனார் இதை அவருடைய தர்மபத்தினியும் பட்ட மகரிஷியுமான செம்பியன் மாதேவிதான் நமக்கு அறிவித்தார்கள் அதன்படியே அருஞ்சிய சோழருக்கு மூழ்சூட்டி சக்கரவர்த்தி பீடத்தில் அமர்த்தினோம் ஆனால் விதிவசமாக அரஞ்சிய சக்கரவர்த்தி சோழ சிம்மாசனத்தில் ஓராண்டுகளுக்கு மேல் அமர்ந்திருக்கவில்லை அரஞ்சிய சோழருடைய மூத்த புதல்வர் பராந்தக சுந்தர சோழர் இருபது வயது இளங்காலை பருவம் எழுதியிருந்தார் எனவே ராஜ்யத்தின் நன்மையை முன்னிட்டு மந்திரிகளும் சாமந்தர்களும் குறுநில மன்னர்களும் நகரத் தலைவர்களும் குற்றத்தலைவர்களும் சேர்ந்து யோசித்து பராந்தக சுந்தர சோழருக்கு முடிசூட்டினார் அதை குறித்து யாரும் வருத்தப்பட இடமில்லை ஏனெனில் சுந்தர சோழ மகாராஜா இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் வரையில் நெறி தவறாமல் நாட்டை பரிபாலித்து வந்தார் நம்மை எல்லாம் நன்கு மதித்து யோசனை கேட்டு ராஜ்யபாரம் நடத்தினார் இதனால் சோழ ராஜ்யம் மேலும் விஸ்தரித்து செலுத்தது இப்போது சுந்தர சோழ மகாராஜாவின் உடல்நிலை இருக்கிறது இந்த நிலைமையில் அடுத்தபடி பட்டத்திற்குரியவர் யார் கண்டதாதித்த தேவரின் திருக்குமரன் மதுராந்தகர் இப்போது ராஜ்ஜியம் செய்யக்கூடியவராய் இருக்கிறார் அறிவினாலும் கல்வியினாலும் குணத்தினாலும் பக்தி சிரத்தினாலும் எல்லா விதத்திலும் பட்டத்திற்கு தகுந்தவாயிரா இருக்கிறார் அவரிலும் ஒரு வயது இளையவரான ஆதித்ய கரிகாலர் சுந்தர சோழரின் புதல்வர் காஞ்சியில் படையின் சேனாதிபதியாக இருந்து வருகிறார் இந்த இருவரில் யார் பட்டத்துக்கு வருவது நியாயம் குலமுறை என்ன மனுநீதி என்ன தமிழகத்தின் பழமையான மரபு என்ன மூத்தவரின் புதல்வர் மதுராந்தகர் பட்டத்திற்கு வருவது நியாயமா அல்லது இளையவர் பேரர் பட்டத்துக்கு வருவது முறையா நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் கருத்தை மனம் விட்டு சொல்ல வேண்டும் ஒருவராகிய கண்டராதித்த தேவரின் புதல்வர் மதுராந்தகர் தான் பட்டத்திற்கு உரியவர் அதுதான் நியாயம் தர்மம் என்றார் சம்புவரையர் என் அபிப்பிராயமும் அதுவே என் கருத்தும் அதுவே என்று அக்கூட்டத்தில் உள்ள ஒவ்வொருவரும் சொல்லி வந்தார்கள் உங்கள் அபிப்பிராயம்தான் என் அபிப்பிராயமும் மதுராந்தகருக்குத்தான் பட்டம் உரியது ஆனால் அந்த உரிமையை நிலைநாட்டுவதற்காக நாம் ஒவ்வொருவரும் பிரயத்தனம் செய்ய இருக்கிறோம் உடல் பொருள் லாவியை செய்து போராட சித்தமாயிருக்கிறோமா என்று பழுவேட்டரையர் ஆவேசத்துடன் கேட்டார் கூட்டத்தில் சிறிது நேரம் மௌனம் குடிகொண்டிருந்தது பிறகு சம்புவரையர் அவ்விதமே தெய்வ சாட்சியாக சபதம் கூற சித்தமாயிருக்கிறோம் ஆனால் சபதம் எடுத்துக்கொள்வதற்கு முன்னால் ஒரு விஷயத்தை நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டும் இளவரசர் மதுராந்தகரின் கருத்து என்ன அவர் அரியணம் ஏறி ராஜ்யபாரத்தை ஏற்க சித்தமாயிருக்கிறாரா என்றராதித்தரின் தவப்புதல்வர் உலகை வாழ்க்கையை வெறுத்து சிவபக்தியில் பூரணமாக ஈடுபட்டுள்ளார் என்று கேள்விப்படுகிறோம் ராஜ்யத்தில் அவருக்கு விருப்பமில்லை என்று பலர் சொல்லவும் கேட்டிருக்கிறோம் அவருடைய அன்னையாரின் செம்பியன் மாதேவியார் தமது புதல்வர் பட்டத்துக்கு விரோதமாயிருக்கிறார் என்று கேட்டிருக்கிறோம் தங்களிடம் இதைப் பற்றி அறிய விரும்புகிறோம் சரியான கேள்வி தக்க சமயத்தில் கேட்டீர்கள் இதை தெளிவுபடுத்தும் கடமையும் எனக்கு உண்டு முன்னமே சொல்லியிருக்க வேண்டும் சொல்லத் தவறியதற்காக மன்னியுங்கள் என்று பீடிகை போட்டுக்கொண்டு பழுவேட்டையர் கூற தொடங்கினார் செம்பியன் மாதேவி தமது ஏக புதல்வரை ராஜபாரா ஆசையிலிருந்து இருந்து திருப்பி சிவபக்த மார்க்கத்தில் செலுத்துவதற்கு பிரியப்பட்டு வந்தது நாடறிந்த விஷயம் ஆனால் இதன் காரணம் என்னவென்பதை நாடும் அறியாது மக்களும் அறியார்கள் மதுராந்தகருக்கு மகளும் விருப்பம் இருப்பதாக தெரிந்தால் அவருடைய உயிருக்கே ஆபத்து வரலாம் என்று பெரிய பிராட்டியர் பயந்ததுதான் காரணம் ஆஹா அப்படியா என்ற குரல்கள் கூட்டத்தில் எழுந்தன ஆம் பெற்ற தாய்க்கு தன் ஏக புதல்வன் சிம்மாசனம் ஏற வேண்டும் என்று ஆசையை காட்டிலும் பிள்ளை உயிரோடு இருக்க வேண்டும் என்ற ஆசைதானே அதிகமாயிருக்கும் அன்னையின் வாக்கே தெய்வத்தின் வாக்கு என்று மதித்து வந்த மதுராந்தகரும் மனத்தை விரத்தியில் மார்க்கத்தில் செலுத்தியிருக்கிறார் சிவபக்தியில் முழுவதும் ஈடுபட்டிருந்தார் ஆனால் சில காலம் அவருடைய மனது சிறிது சிறிதாக மாறி வந்திருக்கிறது இந்த சோழ சாம்ராஜ்யம் தமக்கு உரியது அதை பராமரிப்பதும் தம்முடைய கடமை என்ற எண்ணம் அவருடைய மனதில் வேரூன்றி வளர்ந்திருக்கிறது நீங்கள் எல்லாம் அவரை ஆதரிப்பதாக தெரிந்தால் தக்க சமயத்தை ஈரங்கமாக முன்வந்து சொல்லவும் சித்தமாயிருக்கிறார் இதற்கு அத்தாட்சி என்ன உங்களுக்கெல்லாம் திருப்தி தரக்கூடிய அத்தாட்சியை இப்போதே அளிக்கிறேன் அளித்தால் அனைவரும் பிரமாணம் செய்ய சித்தமாயிருக்கிறீர்களா பல குரல்கள் இருக்கிறோம் இருக்கிறோம் என்று ஒழித்தன யாருடைய மனதிலும் வேறு எவ்வித சந்தேகமும் இல்லையே இல்லை இல்லை அப்படியானால் இதோ அத்தாட்சி கொண்டு வருகிறேன் வணங்காமுடி முனையரின் சந்தேகத்தையும் இப்போதே தீர்த்து வைக்கிறேன் என்று கூறிக்கொண்டே பழுவேட்டையரை எழுந்தார் கம்பீரமாக நடந்து அங்கே சமீபத்தில் வைக்கப்பட்டிருந்த மூடு பள்ளக்கின் அருகில் சென்றார் இளவரசே பள்ளக்கின் திரையை விலக்கி கொண்டு எழுந்தருள வேண்டும் தங்களுக்காக உடல் பொருள் ஆவியை அர்ப்பணம் செய்ய சுத்தமாய் இந்த வீராதி வீரர்களுக்கு தங்கள் முக தரிசனத்தை தந்தருள வேண்டும் என்று மிகவும் பணிவான குரலில் கூறினார் பழுவேட்டரையர் மேல் மாடத்தில் தூண் மறைவில் உட்கார்ந்து ஒரு வார்த்தை விடாமல் அடங்கா ஆர்வத்துடன் கேட்டுக்கொண்டிருந்த வந்தியத்தேவன் இப்போது ஜாக்கிரதையாக கீழே பார்த்தார் பல்லக்கின் திரையை முன்போலவே ஒரு கரம் விளக்கிற்று அது பொன் வண்ணமான கரம் முன்னே ஒரு முறை அவன் பார்த்த அதே செக்க சிவந்த கரந்தான் ஆனால் அவன் முன்னம் வளையல் என்று நினைத்தது உண்மையிலேயே அரசகுமாரர் அணியும் கங்கணம் என்பதை இப்போது கண்டான் அடுத்த கணம் பூரண சந்திரனையொற்ற அந்த பொன்முகம் தெரிந்தது மன்மதனையொத்த அந்த ஓர் அழகிய உருவம் பல்லக்கிலிருந்து வெளியே வந்து புன்னகை புரிந்து நின்றது ஆகா கண்டராதித்த தேவரின் புதல்வரான இளவரசர் இவர் பல்லக்கினூல் இருந்தபடியால் பெண்ணாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தினால் அல்லவா அந்த தவறை செய்துவிட்டோம் விட்டோம் தன்னை போல் அதே தவறை செய்த ஆழ்வார்க்கடியான் நம்பி சுவர் மேல் தலையை நீட்டி கொண்டிருக்கிறான் என்று வந்தியத்தேவன் பார்த்தான் அந்த இடத்தில் மரநிழல் விழுந்து இருள் சூழ்ந்திருந்தது ஆகையால் அங்கும் ஒன்றும் தெரியவில்லை இதற்குள் கீழே மதுராந்தக தேவர் வாழ்க பட்டத்து இளவரசர் வாழ்க விற்றுவேல் வீரவேல் என்ற ஆவேசமான முழக்கங்கள் கிளம்பின கூட்டத்தில் இருந்தவர்கள் எல்லோரும் எழுந்து நின்று வாழையும் வேலையும் உயர்த்தி தூக்கி பிடித்து அவ்விதம் கோஷப் போட்டதை அந்தியத்தேவன் கண்டார் இனிமேல் அங்கிருப்பது அபாயமாக முடியலாம் என்று எண்ணி தான் படித்திருந்த இடத்திற்கு விரைந்து சென்று படுத்துக்கொண்டார்